ஏன் காலி பண்ணிட்டீங்க, ஏன்க்கா போயிட்டீங்க, ஏன் அண்ணன் ஏன் அண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் நிறைய பேர் பாசிட்டிவாக ஒன்று சொல்லியிருந்தீங்க, ஒன்று நம்மளை விட்டு போகுதுன்னா அதை விட பெட்டராக ஒன்று கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
தம்பி, நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு எப்படி நேரம் சரியில்லை என்று நினைக்கிறீங்க? நண்பா, கலங்க வேண்டாம், நடப்பதெல்லாம் நன்மைக்கு. பயங்கரமான கஷ்டமா இருக்கும். நாங்களும் இதே ஃபீலை அனுபவிச்சிருக்கோம். சீரியஸ்லி ஜாதகத்தை மட்டுமே நான் வந்து மீன் பண்ணிட்டு நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வரல. எங்ககிட்ட இருக்கிற எல்லா நகையுமே கொண்டு போய் நாங்கள் அடமானம் வைக்க போகிறோங்க. ஏன்னா வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. 10 பேருக்கு உதவணும்னா வந்து இப்போ போய் 10 பேர்கிட்ட கேட்குற நிலைமையாயிடுச்சு. அந்த வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு அப்படியே 2 நாளாக தூக்கமே இல்லை. எல்லாம் நினச்சா அப்புறம் எனக்கு தான் கண்ணு தண்ணி வரும். அம்மா அழுகுற சாமி, அம்மா அழுவ ஆரம்பிச்சிட்டா மறுபடியும். இந்த வீட்டை பற்றி பேசினாலே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. யாருக்கு தான் கண்ணீர் வராமல் இருக்கும்? ஒரு வருஷம் பார்த்து பார்த்து கட்டின வீடு. நேற்று கனவு நிறைய தடவை சொல்ல, என் வீட்டில் நான் தூங்குற மாதிரி. திடீர்னு ஏஞ்சி பார்க்குறேன் இந்த ரூமு. நான் வந்து கோபுரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுவேன், நான் குடிசைக்கு போனாலும் உங்களுக்கு சொல்லுவேன். Hi friends, நிறைய பேர் எங்ககிட்ட ரீசெண்ட் டைமில் கேட்கக்கூடிய ஒரே விஷயம், ஏன்னா சொந்த வீடு விட்டு வந்துட்டீங்க, வாடகை வீட்டுக்கு ஏன்னா வந்தீங்க, நீங்கள் போனது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க.
hi.
என்ன காரணம் அப்படிங்கிறத நான் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுறேன். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மேலே இவ்வளோ அக்கறையும் இவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்களா அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு பெருமையாகவும் ஒரு ஆனந்தமாகவும் இருக்கு.
அவங்க வீட்டில் ஒருத்தவங்க மாதிரி நினச்சி நிறைய பேர் ஏன் அண்ணா போயிட்டீங்க, ஏன் காலி பண்ணிட்டீங்க, ஏன்க்கா போயிட்டீங்க, ஏன் அண்ணன் ஏன் அண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்குலாம் கூடிய சீக்கிரம் அதுக்கான அப்டேட் கொடுக்குறோம்.
இப்போ வந்து எதுக்காக உங்க முன்னாடி வந்து உட்காந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க அல்லவா? ஸோ அந்த ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிச்சு காட்ட போகிறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், பிள்ளைக்காக ஆசை ஆசையாக வந்து சொந்த வீடு கட்டணும். இன்னைக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் வந்து உட்காந்துருக்கும் போது ரொம்ப சொல்றதே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எதுவுமே மாறும். reetha,
எனக்கு இன்னொரு கஷ்டம் என்னென்னா, அது கட்டும் போது ஒவ்வொன்றும் நாங்கள் வந்துட்டு இந்த ஹால்லே ஆகட்டும் கிச்சன் ஆகட்டும் எனக்கு இந்த மாதிரி வேணும், எனக்கு இந்த மாதிரி கலர் வேணும், அந்த மாதிரிலாம் கேட்டு பண்ணது. ஸோ அதனால எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் கூட அன்னைக்கு அழுதுருப்பேன். இப்போ கொஞ்சம் வந்துட்டு ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அந்த வீடை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி தான் இருக்குது.
நேற்று கூட கோலம் போட்டு வீடியோ எடுத்தேங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா reetha வந்து கோலம் போடும்போது ரீதாக்கு மனசுக்குள்ள இருந்திருக்கும். எனக்கு வந்து என்ன தெரியுமா நினைப்படுறது, வெளியே சொல்ல முடியல, ஐயோ சொன்னா வேற மறுபடியும் அழுதுருவாளே அப்படின்ற மாதிரி. அந்த வாசலை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு தடவையும் காரை விட்டு பைக்கை விட்டு ஏற்றிக்கிட்டு பாப்பா விளையாடிக்கிட்டு இப்படியாப்பட்ட வாசலை விட்டுட்டு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக. வீட்டுக்கு ஒன்றும் குறைச்செல்லாம் கிடையாதுங்க. நான் தான் சொன்னல, 8000 ரூபாய் வாடகைன்னா எப்படியாப்பட்ட வீடு நல்ல வீடாக தான் இருக்கும்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இருந்தாலும் நம்ம சொந்த வீட்டில் ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஆயிடுச்சு. போன அக்டோபர் 28 கரெக்டாக அப்போ தான் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொன்ன மாதிரி 1.25 வருஷம் ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்கறது அதுதான், ஏன்னா ஒரு வருஷம் இருந்தீங்க ஏன்னா அப்படி ஆகும், நிறைய கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களால் வீடே கட்ட முடியலண்ணா, வீடு கட்ட முடியல எங்களால். பட் வந்து நீங்கள் வீடு கட்டி ஏன்னா அப்படி இருக்கீங்க, உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்ததுண்ணா, இன்ஸ்பிரேஷனாக இருந்தது, உங்களை மாதிரி வரணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சோம். பட் நீங்கள் இப்படி போகும்போது எங்களுக்கு அது தடுமாற்றமாக இருக்குது, மறுபடியும் உங்கள் சொந்த வீட்டுக்கு போயிருங்கண்ணா அப்படி சொல்லி கூட சொன்னீங்க. அது போகாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க.
ஆனால் நிறைய பேர் பாசிட்டிவாக ஒன்று சொல்லியிருந்தீங்க. ஒன்று நம்மளை விட்டு போகுதுன்னா அதை விட பெட்டராக ஒன்று கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ நமக்கு இதை விட ரொம்ப பெட்டராக ஒன்று பெருசாக நமக்கு கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி நானே திங்க் பண்ண ஆரம்பித்தேன்.
இல்லை, அதே தான் கரெக்டு. ஏன்னா என்னோட லைஃப்பில் நான் வந்து நிறையா ரியலைஸ் பண்ணியிருக்கேன். என்னை விட்டு ஒரு விஷயம் போதும்னு வச்சுக்கோங்க, அதை விட பெஸ்ட்டாக எனக்கு கிடைச்சிருக்கு. பாசிட்டிவாக சொல்கிறாங்க. நம்ம
நிறைய பேருக்கு அப்படி தான் இருந்திருக்கும். ஒரு விஷயம் அப்போதைக்கு நமக்கு அது பெருசாக தெரியும், கையை விட்டு போகும்போது இல்லை இப்போ இது போகுதுன்னா இதை விட பெருசாக நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் நாங்கள் யோசிக்கிறோம். இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பழகிக்கும்.
எங்கள் மேலே உள்ள அக்கறையில் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த கமெண்ட்டை பொம்மையா சாமி, இரு சாமி, அப்பா கமெண்ட் படிச்சு தர்றேன். இரு சாமி, கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிடலாம். இரு இரு ஒரு நிமிஷம் இரு, பொம்மை தரேன். அப்பா சொன்னால் தருவேன்ல அப்பா, ஒரு 5 நிமிஷம் தர்றேன்.
ஈர அப்பா இது படிச்சுட்டு தரதான்.
தம்பி, நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு எப்படி நேரம் சரியில்லை என்று நினைக்கிறீங்க? நண்பா கலங்க வேண்டாம், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. கரெக்ட். நீங்கள் எங்கே போனாலும் ruthika பாப்பாவும் நீங்களும் ஹாப்பியாக இருங்கன்னா God bless you. Thank you. பயங்கரமான கஷ்டமாக இருக்கும், நாங்களும் இதே ஃபீலை அனுபவிச்சிருக்கோம் சீரியஸ்லி. ஆனால் எதுக்கு காலி பண்ணுறீங்க ப்ளீஸ் சொல்லுங்கள், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் கஷ்டப்பட்டதை விட நம்மளை பார்த்து அவங்களும் எவ்வளோ ஃபீல் பண்ணிருக்காங்க தெரியுதா?
இல்லை, இந்த கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். அது ஒரு வீடியோவில் சொல்கிறோம்.
சார் ஃபீல் பண்ணாதீங்க, காட் பிளஸ் your family, வேறு வீடு கட்டுவீங்க. ப்ரோ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், உங்கள் குலதெய்வம் குழந்தை வடிவத்தில் இருக்கும். இனி உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே கடவுள்கிட்ட நான் உங்கள் நல்ல மனசுக்கு நல்லா இருக்கும். அசமே தம்பி, உங்களை ஒதுக்கி வைத்தால் இன்னும் உயருவீங்க. நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் சீக்கிரமாக நல்லா வருவீங்க. எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, reetha அழாதீங்க, வசந்த் உங்களை இதை விட நல்லா பார்த்துப்பார். அழுவ வேண்டாம் reetha, don't worry அண்ணா, நல்லதே நடக்கும்.
இல்லை வசு, அந்த செகண்டுக்கு அந்த மூமெண்ட்ல அங்கேருந்து வரும்போது எல்லாருக்குமே அழுக வரும்ல, அந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் அழுக வந்துருச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ நம்மளை விட்டு போகிற மாதிரி அப்படி ஃபீல் ஆயிடுச்சு. வசந்துக்கே தெரியாமல் நான் ரூம்லாம் போய் அழுந்தேன். அதெல்லாம் வசந்துக்கு தெரியாது. ஏன் வசு?
தம்பி அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டேயா? இப்படி ஒரு வீடு கட்ட இப்போது உள்ள நிலையில் 2 மடங்காக செலவுகள் ஆகும். நிறைய பேர் வந்து ஜாதகம் நம்பாதீங்க, அது வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஜாதகம் அப்பாற்பட்டது, அதை விடவும் சில பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் இருக்கு. ஜாதகத்தை மட்டுமே நான் வந்து மீன் பண்ணிட்டு நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வரல. நிறைய இருக்குங்க, நான் தான் சொல்றேன்ல, போக போக ஒவ்வொன்றா சொல்றேன்.
நாங்கள் வந்த ரீசனில் ஜாதகமும் ஒன்று அப்படி தான் நாங்கள் சொல்ல வரோம். நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அதில் ஜாதகமும் ஒன்று.
வசந்த் reetha கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நன்மைக்கு. சீக்கிரம் வேறு நல்ல வீடு அமையும். reetha அழும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக உள்ளது, அழ வேண்டாம் reetha, வசந்த் எல்லாம் நல்லதே நடக்கும். அடுத்த வீடு மிக பிரம்மாண்டமான வீடு உங்களுக்கு அமைதான் இது போல் நடந்திருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பிரம்மாண்ட வீடு கட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. ஸோ வந்து ஃபீல் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. கடவுள் துணை இருப்பார் அண்ணா, கவலைப்படாதுங்க அண்ணா, அண்ணி மனவேதனைப்படாதீங்க அண்ணா. உன்னுடைய ஸ்போர்ட்டிவ் மைண்டுக்கும் நல்ல மனசுக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றிங்க. நீ அழுததை பார்த்து நிறைய பேர் அழுதுட்டாங்க.
உன் இடத்துல இருந்து அவங்க யோசிச்சிருக்காங்க.
எல்லாருக்குமே அப்படிதான். ஒருத்தங்க அழுகுறாங்க அப்படின்னா யாரும் என்னெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இப்போ நானே அப்படிதான். ஒருத்தங்க அழுகுறாங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அச்சோ ஏன் அழுகுறாங்க, அது என்ன வீடியோன்னு பார்க்குறோமோ இல்லையோ டக்குன்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துடும். அந்த மாதிரி தான் எல்லாரும் ஃபீல் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க.
reetha நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வேறு ஏதாவது ப்ராப்ளமா அப்படிங்கிறாங்க. நான் தான் சொல்லிட்டேன் இல்லைங்க, எனக்கு கடன் பிரச்சனை கிடையாது, 10 பைசா கடன் கிடையாது, அந்த லோன்லாம் கிடையாது, எல்லாமே நம்ம வந்து உழைச்சி கட்டின வீடு. அப்போது வந்து கட்டும்போது கொஞ்சம் சிக்கல் இருந்தது, பணப்பிரச்சனை இருந்தது. அந்த பணத்தை வந்து அப்படி இப்படின்னு புரட்டி போட்டு நகையை வச்சு எல்லாமே வீட்டை கட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சம்பாரிச்சு அந்த நகையெல்லாம் மீட்டுட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நகைன்னு சொன்ன வாட்டி இன்னொரு இது எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு உங்ககிட்ட தெரில. எங்ககிட்ட இருக்கிற எல்லா நகையுமே கொண்டு போய் நாங்கள் அடமானம் வைக்க போகிறோங்க. ஏன்னா வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. எல்லா நன்மைக்கே அந்த நகையை அடமானம் வச்சாலும் திரும்ப எப்போயாவது ஒருக்கா மீட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நகையை கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இருக்கிற ஒரு நகை எல்லாமே வச்சிடக்கூடாது. reetha கழுத்தில் இருக்கிறதெல்லாம் வாங்க எனக்கு சங்கடமாக இருக்கு, நான் இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்றேன்.
உன்னுது மட்டும்லாம் இருந்தால் பத்தாது, பரவாயில்ல பாப்பாவது என்னோட தாலி செயினுக்கு பதில் வேணா நான் கழுத்தில் போட்டிருக்கேன்ல அந்த செயின் வாங்கிட்டு போ, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
எங்களுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் வைக்கிறோம். அது எதுக்காக அப்படிங்கிறது நான் கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன். நீங்கள் தான் சொல்கிறீங்களா எல்லாமே நன்மைக்கான நல்லதே நடக்கும் அப்படின்றீங்கள, அந்த நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு விஷயமும் பண்ண போகிறேன். 10 பேருக்கு உதவணும்னா வந்து இப்போ போய் 10 பேர்கிட்ட கேட்குற நிலைமையாயிடுச்சு. ஆனால் நான் யார்கிட்டையும் காசு கேட்க மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. 10 பைசா யார்ட்டையும் போய் நான் கடனாவோ இல்லை எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு என்ன பொழைக்கணுமோ அதை தான் நான் செய்வேன். என்கிட்ட நகை இருக்குல்ல, நான் கொண்டு வச்சிடறேன். சொல்லிக்கிற அளவுக்குலாம் அப்படியே ஆகா ஆகான்னு பெரிய நகையெல்லாம் கிடையாது.
அதுதான் நானே இப்போ சொல்ல வந்தேன், பெருசாலாம் இல்லை.
இருக்கிறது கொண்டு போய் ஒரு 5 லட்சமோ 4 லட்சமோ 3 லட்சமோ இப்படி வரும் பார்த்தீங்களா, சம்திங் அந்த மாதிரி வச்சுட்டு அந்த பணத்துக்கு இப்போலாம் 5 லட்ச ரூபாங்கிறது ஒரு காசே கிடையாதுங்க. அப்படியே போச்சுங்க உலகம். 5 லட்ச ரூபாங்களாம் 5 லட்சமா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஐயோ 5 லட்ச ரூபா ஒரு வருஷம் உட்காந்தாலுமே அந்த 5 லட்சம் பத்தாது, அப்படி ஆகி போச்சு இப்போ உள்ள சூழ்நிலை. கண்டிப்பாக வசந்த் அண்ணா, reetha அண்ணி கண்டிப்பாக நீங்கள் மேலே வருவீங்க. என்ன பண்ணிட்டு இருக்க?
நானும் கமெண்ட் தான் வச்சு படிக்கிறேன், ஒன்றும் இல்லை
அந்த வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு அப்படியே 2 நாளாக தூக்கமே இல்லை. 2 நாளாக ஒரு நிம்மதியான எனக்கு தூக்கமே கிடையாது.
ஒன்றும் இல்லை. நீ மறுபடியும் பழசெல்லாம் பேசுனியா, ஸோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
ஆரம்பிச்சிட்டேன் நீ அழுவுறதுக்கு. ஆ
ஒரு 2 நிமிஷம்.
என்ன என்ன இப்போ எதுக்கு அழுகுற? மறுபடியும் மறுபடியும் இப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இருக்க. நம்ம தான் அந்த வீடு இல்லைன்னு ஆகிப்போச்சு இல்லை, அழுது அழுது ஏன் புலம்பிட்டே இருக்க? எல்லாம் நினச்சா அப்புறம் எனக்கு தான் கண்ணு தண்ணி வரும். அம்மா அழுகுற சாமி, அம்மா அழுவ ஆரம்பிச்சிட்டா மறுபடியும். இந்த வீட்டை பற்றி பேசினாலே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. யாருக்கு தான் கண்ணீர் வராமல் இருக்கும்? ஒரு வருஷம் பார்த்து பார்த்து கட்டின வீடு இது. வாஷ் பேஷன் இங்கே வேணும், பாத்ரூம் இங்கே இருக்கணும், நீங்கள் அடிக்கக்கூடாது, அங்கே அடிக்கக்கூடாது, இந்த கலர் டைல்ஸ் வேணும், இந்த கலர் பெயிண்ட் வேணும்.
நம்ம ஃபோட்டோஸ்லாம் எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். வாடகை வீட்டில் வந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு ஆணி அடிக்க முடியாது. நாங்கள் வந்துட்டு சொந்த வீடுன்றப்போ நானே சொன்னேன், இங்கே பாரு, இங்கே ஆணி அடி, இங்கே ஆணி அடி, இங்கே ஆணி வேணும்ட்டே வேணும்ட்டே நிறையா ஃபோட்டோ வச்சு வச்சு அழகழகாக ருத்திகாவெல்லாம் நிறைய ஃபோட்டோ எடுப்போம். அதெல்லாம் சேர்த்து சேர்த்து இங்கே வை, இங்கே வை. நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா சுற்றிலும் ஃபோட்டோவாக இருக்கும்.
இங்கே ஒரு ஃபோட்டோ கூட அடிக்கலைங்க, ஒரு ஃபோட்டோ கூட அடிக்கல.
இங்கே வந்துட்டு அதை பண்ண முடியாது.
இன்னமும் நாங்கள் எங்களோட ஒரு ஃபோட்டோ கூட அடிக்கல. கடிகாரத்துக்கு ஒரு ஆணி அடிச்சிருக்கோம், ஹாலில் ஒன்று, 2 பெட்ரூமில்.
ஃபோட்டோக்காகன்னு சொல்லலை, சொந்த வீடுன்றப்போ நிறைய பெனிஃபிட்ஸ் அங்கே கிடைக்கும். இங்கே அப்படி இருக்க முடியாது. ஆனால் அக்செப்ட் பண்ணிப்பேன், எனக்கு எல்லாமே நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன்.
என்னதான் இங்கே இப்போ நான் ஃபோட்டோ
ஏன்னா நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம், சொந்த வீட்டுக்கு வந்தோம். எடுத்தோடனே சொந்த வீட்டில் இவர் எடுத்தோடனேலாம் கொண்டு போய் வைக்கல. அங்கேருந்து கஷ்டப்பட்டு தான் அங்கே வந்தோம். இருந்தாலும் அங்கேருந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கே வரும்போது கஷ்டமாக இருக்குது.
திரும்பவும் நான் என்னோட நல்ல நிலைமைக்கு நான் போவேன். சும்மா அழுதுகிட்டே இருக்காது reetha, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆல்ரெடி நீ அழுது புலம்புனதுக்கு தான் எத்தனையோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
நான் கம்முன்னு தான் இருந்தேன், நீ தான் கமெண்ட் படிக்கிறேன்னு சொல்லிட்டு.
எல்லாருக்கும் சொல்லணும்ல, எல்லாருமே அப்டேட் கேட்குறாங்க, என்னாச்சு நான் சொல்லுவேன்னா என்ன காரணம்னு சொல்கிறாங்க. ஏதோ மெயினான காரணத்தை நான் சொல்லலை, ஆனால் இருக்குது ஒரு காரணம். நான் வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அப்டேட் ஆகும், அப்போ நான் சொல்கிறேன்.
ஆனால் எனக்கு நினப்பு வரும், ஒவ்வொன்றையும் யூஸ் பண்ணும்போது, ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது, கிச்சன், பெட்ரூம் எல்லாமே பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு அந்த நினப்பு வரும், அந்த மைண்ட் செட் வரும். அப்படி வரும்போது மிஸ் பண்ணுவேன்.
நேற்று கனவு நிறைய தடவை சொல்லலை, என் வீட்டில் நான் தூங்குற மாதிரி திடீர்னு ஏஞ்சி பார்க்குறேன், இந்த ரூமு என் பெட்ரூமில் நான் தூங்குற மாதிரி இருக்குது. எவ்வளோ வலி இருக்கும், எவ்வளோ வேதனை இருக்கும். எழுந்திருக்கும் போது வேற ரூம் இருக்கா, என்னடா இது நம்ம வீடுங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு எனக்கு உள்ள. அப்புறமேட்டு தான் தெரிஞ்சுது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் எங்கே குடி போனாலும் அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸு பிடிச்சி வச்சுருப்போம். அந்த மாதிரி எங்களுக்கு பக்கத்து வீட்டு பாட்டிம்மா அந்த மாதிரிலாம் கொஞ்ச நேரம் வெளியில் போய் ரிலாக்ஸ் பண்ணுறது, பேசுகிறது, அப்படியே நடந்து போகிறது, மொட்டை மாடிக்கு போகிறது. வாழை மரம்லாம் ruthika வச்சுது.
ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
நான் சிச்சோ நம்ம போகிறோமே, எனக்கு வந்துட்டு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். எனக்கு அது கூட பெருசாக இல்லை. நான் வந்து ruthika கையால் தான் எல்லா வாழை மரமும் வச்சுருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். மரம்லாம் என்ன பண்ணுறது? நான் பக்கத்து வீட்டு அவங்க பாட்டி மாட்ட சொல்லிட்டு வரேன், இந்த மரத்தை பார்த்துக்கோங்க, தண்ணி ஊற்றுங்க. துளசி மரம், துளசி செடியெலாம் நான் தான் வச்சேன், அதெல்லாம் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வச்சேன் நல்லதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வச்சேன். இதையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்லாம் நான் கூட கேட்டேன், எல்லாமே யோசித்தேன். இப்போ கூட நாங்கள் அடிக்கடி வீட்டுக்கு அப்பப்போ போய் பார்த்துட்டு வர்றது ஒரே ரீசன் என்னென்னா, அந்த மரங்களுக்கு அப்போ போய் தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரேன் நான். ஸோ அதனால் அங்கே விட்டுட்டு வந்துட்டேனே, அந்த மாதிரிலாம் கஷ்டமாக இருக்குது.
எல்லாம் நன்மைக்கு. நீங்கள் சொல்கிறீங்களா நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே, கூடிய சீக்கிரம் நிலைமை மாறுங்கிறீங்களா? கண்டிப்பாக மாறும். நான் என்ன பண்ணாலும், நான் வந்து கோபுரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுவேன், நான் குடிசைக்கு போனாலும் உங்களுக்கு சொல்லுவேன். நான் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு தெரியாமல் போக போகிறதில்ல. நான் என்ன பண்ணாலுமே அப்டேட் இருந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து ப்ராங்க் எதை பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. ஆனால் வீட்டை விட்டு போகிற மாதிரி சும்மா ப்ராங்க் பண்ணுறீங்களா? ஏங்க வீட்டை விட்டு போகிற மாதிரி யாராவது ப்ராங்க் பண்ணுவாங்களாங்க?
நிறைய பேர் ஒரு சில பேர் விளையாட்டுக்கு எதை பண்ண விளையாட்டுக்கு அவ்வளோ பெரிய ஊட்ட விட்டுட்டு நாங்கள் வந்து உட்காந்துருப்போமா. வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இந்த வீடு வந்து ஹோம் டூர் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போடுற வீடுலாம் reetha எடுத்துட்டு இருக்காங்க. reetha நேற்று ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் எங்கே இருந்தாலும் அந்த வீட்டை கோயில் மாதிரி தான் பார்த்துப்பேன் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம் reetha, நீ இப்படி இருக்கிற வரைக்கும் எனக்கு தான் வந்து நல்லது. ஏன்னா நீ ஃபீல் பண்ணாமல் இருந்தால் தான் நானும் ஒரு நிம்மதியாக இருக்க முடியும், பாப்பாவை சந்தோஷமாக நம்ம வச்சுக்க முடியும். ஸோ வந்து அதை மறந்துரு. நம்ம இந்த வீட்டில் எப்படி இருக்கணுமோ, இந்த வீட்டில இருந்து அடுத்து நம்ம வந்து எந்த ஸ்டேஜுக்கு போகணுமோ அதை மட்டும் யோசிப்போம். பின்னாடி நடந்ததை பற்றி யோசிக்கணும்னு சொல்லி reetha சொல்லிட்டு அவளும் சரின்ட்டா. இதில் உங்கள் முன்னாடி நீங்கள் பண்ண கமெண்ட்ஸ்லாம் படிச்சுக்கணும்னு சொல்லி உட்காந்தோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. எங்கள் மேலே அன்பு அக்கறை வச்சிருக்க உங்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றி நான் சொல்லிக்கிறேங்க. நீங்கள் யாருமே வருத்தப்படாதீங்க, யாருமே கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் வசந்த் பழைய நிலைமைக்கு வருவேன். வசந்த் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரும், அதை நீங்கள் பார்ப்பீங்க. பழைய மாதிரி நான் வந்து யாருக்கெல்லாம் என்னென்ன உதவி செஞ்சனோ அதெல்லாம் திரும்பவும் நான் கண்டினியூ பண்ணுவேன். பட் இந்த நிலைமை மாறி நான் பழைய மாதிரி நான் வருவேன். கூடிய சீக்கிரம் நான் வந்து காட்டுறேன். ஓகே கைஸ், ஓகே, இதை பற்றியே பேசிட்டு வச்சிங்களேன் நான் அழுதுருவேன். reetha தான் கண்டிப்பாக நான் அழுதுருவேன். ஸோ அது மாதிரி நான் வீடியோ முடிச்சிக்கிறேன். நம்ம வந்து வீடியோ காலி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ ஒரு நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க்கில் நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துருங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே கைஸ், இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். ஆனால் ஆசாசியாக சொந்த வீடு கட்டி எதுக்கு நான் காலி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் கேட்கலாம். கடனும் கிடையாது, லோனும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. சொந்த வீட்டில் இருந்தால் பல பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. ஸோ வந்து நம்ம இதை காலி பண்ணிட்டு போகிறதா நல்லதுங்கிறதுக்காக எல்லாமே பேக் பண்ணிட்டாங்க. இதை நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. இதை சொல்லக்கூட முடியல என்னால். ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
நீ இப்படிலாம் பேசினா எனக்கு அழுகு வருது.
எதுக்கு அழுகிற நீ? அவ்வளோதான், சொந்த வீடு காலி பண்ணிட்டு போன அழுகையை பாருங்க அவளுக்கு. ஏ எதுக்கு அழுகிற? இங்கே பாரு, நம்ம சொந்த வீடு கட்டாம போக போகிறது கிடையாது. இங்கே பாரு, வீடு நான் கட்டுறேன், புது வீடு நான் கட்டுறேன், நீ ஒன்றும் அழுவாத, கண்டிப்பாக நம்ம கட்டுறோம். இந்த வீடு வேணாம் நான் முடிவு பண்ணிட்டேங்க. இங்கே பாரு reetha, அம்மா அழுகுறா சாமி, அம்மா அழுதுட்டு இருக்கா. நான் இந்த வீடை பார்த்துக்கிட்டதை விட reetha இந்த வீட்டை வந்து ஒரு கோவிலாக நினச்சி பார்த்துக்கிட்டு தாங்க ரொம்ப அதிகம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அழுக வரல, உள்ளுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ அழுதுட்டா. ஒன்றும் கெட்டு போக போகிற பொருள் கிடையாது இது. என்னைக்கா இருந்தாலும் சொத்து தான், என்னைக்கா இருந்தாலும் பணம் தான். ஆனால் நாங்கள் இப்படி ஃபீல் பண்ணுறதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. கூடிய சீக்கிரம் உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. வசந்த் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டான் அப்படின்னு மட்டும் யாரும் நினச்சி ஃபீல் பண்ணிடாதீங்க. எனக்கு தெரியும் நான் எப்படி வருவேன், எப்படி பண்ணால் எப்படி மேலே வரலாம், சாதிக்கணும் அப்படிங்கிறது நம்மகிட்ட உழைப்பு இருக்குங்க. இன்னும் கண்ணை தயவு இன்னைக்கு வரை நான் அழுவு கூட எனக்கு தயவு செஞ்சு கண்ணை என் பிள்ளைக்காக கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல வீடு நான் கட்டி கொடுப்பேன் பாப்பாவுக்கு. இது சத்தியம், கண்டிப்பாக நான் செய்வேங்க. இந்த வீடு வந்து வெளியே போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.